Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டிலும் அது மாதிரி நமக்கு வீட்டுக்கு சுற்றிலுமே நமக்கு ரொம்பவே தொல்லையான எலி, பெரிச்சாழி, பல்லி, கரப்பான், அது மட்டுமே இல்லாமல் பாம்பு, இவங்களெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்க வச்சே நமக்கு ஈஸியாக நம்ம வீட்டு பக்கமே வராதபடி நமக்கு செய்ய முடியும். அதுக்காக வேண்டிட்டு கடையிலேருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி பயன்படுத்தணுன்ட்டு அவசியமே இல்லைங்க. யூஸ் பண்ணால் ஒரே ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும், அந்த நைட்டே உங்கள் வீட்டிலேருந்து இதெல்லாம் ஓடி போயிடும். அப்போ நம்ம இதை எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு கேஸ்ரோல் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் இங்கே கடலை எடுத்திருக்கேன். கருப்பு கடலை தாங்க எடுத்திருக்கேன். நம்ம கடலையெல்லாம் ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் அரை ஹவரில் நம்ம கடலை ஊற வச்சிடலாம். சாதாரணமாக இந்த மாதிரி கடலையெல்லாம் நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக ஒரு நாள் முன்னாடி, அப்படி இல்லைன்னா நைட்டே நம்ம ஊற வச்சிருவோம். அப்படி ஊற வைக்கிறதுக்கு நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கேஸ்ரோலுக்குள்ளே நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கான கடலை போட்டு கொஞ்சம் நல்லா சூடான தண்ணி ஊற்றி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஹவருக்கு அப்புறமேட்டு நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா நல்லாவே அந்த கடலை ஊறி வந்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக நாளைக்கு இதுதான் குழம்பு அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறதுக்கு மறந்து போயிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் கிடைக்கிது. பாருங்கள், ஒரு அரை ஹவர் கழித்து நான் உங்களுக்கு கேசரோல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கடலை நல்லாவே நமக்கு ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும், நல்லா எல்லா கடலையும் ஊறி வந்திருக்குங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். நல்லபடியாக ஊறி வந்துருச்சு. நீங்கள் இதுக்கு மேலே இந்த மாதிரி கடலை எல்லாம் குழம்பு வைக்கிறதுக்காக வேண்டிட்டு பிளான் பண்ணிவிட்டு ஊற வைக்கிறதுக்கு மறந்து போயிட்டீங்கன்னா இந்த ஒரு டிப்பு கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி கொசுவத்தி சுருள் தாங்க எடுத்திருக்கேன். இதை நம்ம கொசு ஏற்றி வச்சிட்டோம்னா அதோட கெமிக்கல் ஸ்மெல்லு நமக்கு ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி கூட இது பயன்படுத்தலாம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு இடிகல்ல நான் நம்ம கொசுவத்தி சுருள் இந்த மாதிரி போட்டு நல்லா ஒன்று இடித்து பொடி பண்ணி எடுக்க போகிறேங்க. மிக்சியிலெல்லாம் போடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி இடிகல்ல போட்டு எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு பொடிஞ்சு கிடைக்கும். அந்த மாதிரி பொடிஞ்சாலே போதுங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இடிகல்ல இந்த மாதிரி கொசுவத்தி சுருள் போட்டு விட்டுருக்கேன். அதை நல்லா நம்ம இந்த மாதிரி ஒன்று இடித்து எடுத்துடலாங்க. பாருங்க, இந்த ஒரு கொசுவத்தி சுருள் நம்ம நல்லாவே பொடிச்சு எடுத்துட்டோம். இனி நம்ம இந்த பொடிச்சு எடுத்த பவுடரை வச்சு எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. அவ்வளோதான். நம்ம இந்த பவுடர் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு தான் போட போகிறோம். நம்ம ஹோட்டல்லேருந்து ஃபுட்டெல்லாம் வாங்கும்போது கிடைக்கிற இந்த மாதிரி பாத்திரமே நீங்கள் இந்த மாதிரி பர்பஸுக்கெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரத்தில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடிச்செடுத்த பவுடர் சேர்த்துட்டேன். அதோடவே நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர் சேர்த்துட்டேங்க. இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்னொரு இன்க்ரீடியன்ட் கூட சேர்த்து கொடுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா தான் இந்த டைமில் நம்ம சேர்த்து கொடுக்குறோம். எல்லாம் சேர்த்து நம்ம நல்லபடியாக இந்த மாதிரி ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு கற்பூரம் இந்த அளவுக்கு நீங்கள் அது கூட பொடிச்சு சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற எல்லா பொருளும் சேர்த்து நல்லா ஃபைனாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இதில் நம்ம கொசுவத்தி சுருளோட பவுடர், பெருங்காய பவுடர், பேக்கிங் சோடா, அது மட்டுமே இல்லாமல் கற்பூரம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அதோடவே இந்த ஸ்டேஜில் நம்ம டெட்டால் தாங்க ஊற்ற போகிறோம். டெட்டால் இதாக இந்த அளவுக்கு ஒரு கால் மூடி அளவுக்கு அது கூட நம்ம சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சொல்யூஷன் தாங்க நம்ம இங்கே ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், டெட்டால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. நல்லா டெட்டால் ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு எல்லாம் சூடான தண்ணி தாங்க நான் இந்த அளவுக்கு ஊற்றி எடுக்கிறேன். நல்லா ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு ரெஸ்ட் பண்ண வைக்கணுங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் நம்ம சேர்த்து கொடுத்துருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் நல்லா ஊறி வரணும். அதுக்காக வேண்டிட்டு ஒரு ஒன் ஹவர் டைமுக்கு இந்த மாதிரி நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் பயன்படுத்துவோங்க. இப்போ நம்ம ஒன் ஹவர் கழித்து நம்மளோட சொல்யூஷன் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம சேர்த்து கொடுத்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் நல்லபடியாக அந்த தண்ணியில் ஊறி அந்த ஒரு சொல்யூஷன் பர்ஃபெக்டாக நமக்கு செட் ஆகி வந்திருக்குது. அந்த ஒரு சொல்யூஷனில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிட்டு, அதாவது ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தான் நம்ம இங்கே சொல்யூஷன் ரெடி பண்ண போகிறோம். நம்ம சேர்த்து கொடுத்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் அதே அளவில் நீங்கள் சேர்த்து ஒரு கால் லிட்டர் அளவுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டில் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் கையில் ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்னதாக ஏதாச்சும் பாட்டில் இருந்தால் அந்த பாட்டிலோட மூடியில் ஹோல்ஸ் போட்டு கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அதுக்காக வேண்டிட்டு ஸ்ப்ரே பாட்டிலே வேணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை. நான் இங்கே ஒரு ஹேண்ட் வாஷ் பாட்டிலில் அதை ஊற்றிட்டேங்க. இந்த ஒரு சொல்யூஷன் நமக்கு மாத கணக்கில் வச்சு பயன்படுத்திக்கலாம், கெட்டு போகாதுங்க. நமக்கு எங்கெங்கே பெருச்சாழி தொல்லை, பல்லி தொல்லை, எலி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் நம்ம இது பயன்படுத்திக்கலாங்க. நான் இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற சிங்கில் தாங்க இந்த ஒரு சொல்யூஷன் பயன்படுத்துகிறேன். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா நமக்கு தெரியாமல் அந்த கிச்சன் சிங்கோட பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லையெல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட் தெரியும். அது மட்டுமே இல்லாமல் நைட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ரொம்பவே நமக்கு நம்ம கிச்சனில் நம்ம ஃபுட்டெல்லாம் குக் பண்ணுறதுனாலே கே கேஸ் ஸ்டோப்பு மேலேயெல்லாம் ரொம்பவே நமக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லையெல்லாம் இருக்கும். நைட்டு வேலையெல்லாம் முடிச்சு இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இது மாதிரி வீட்டு பக்கத்துல எல்லாம் இருக்கிற செடிங்க பக்கத்துல எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு கொசு தொல்லையெல்லாம் இருக்காது. பொடி ஈ தொல்லை, எலி தொல்லை, பெரிச்சாய் தொல்லை, அது மட்டுமே இல்லாமல் பாம்பு தொல்லை கூட நமக்கு இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி நம்ம நைட் டைமில் படுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு சுற்றிலும் ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
அதுக்கப்புறமேட்டு அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே தான் நம்ம ஸ்டஃப் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம ரெடி பண்ண போகிற அந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டு, அந்த ஒரு ரெமெடி நம்ம இந்த ஒரு கிழங்குக்குள்ளே தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த கிழங்குக்குள்ளே கிரேட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கத்தி வச்சு தான் நான் இந்த மாதிரி அந்த கிழங்குக்குள்ளே கிரேட் பண்ணி எடுத்துருக்கிறேங்க. இந்த மாதிரி நமக்கு கரெக்டாக ஒரு ஹோல்ஸ் மாதிரி அந்த கிழங்குக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கப்புறமேட்டு நம்ம இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. இந்த ஒரு கிழங்குக்குள்ளே நம்ம இப்போ ஆல்ரெடி நம்ம பொடிச்ச அந்த ஒரு கொசுவத்தி சுருள் தாங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து கொடுக்க போகிறேன். அதோடவே இந்த ஸ்டேஜில் நாம் இந்த கொசுவத்தி சுருள் பவுடரோடு சேர்த்து நம்ம இந்த பொட்டேட்டோக்குள்ளே நாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோப்பு தூள் கூட சேர்த்து கொடுத்துடலாங்க. சோப்பு தூளெல்லாம் இந்த எலி பெருச்சாழிங்க வயிற்றுக்குள்ளெல்லாம் போனால் அவ்வளோ தாங்க. அதோடவே நம்ம கொசுவத்தி சுருள் கூட சேர்த்து கொடுக்கும்போது அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கமே வராதபடி ஆயிருங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கூட கொசுவத்தி சுருளோட பவுடர் சேர்த்துட்டு நம்ம உள்ளே இருந்து கிரேட் பண்ணி எடுத்து அந்த பொட்டேட்டோ அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒன்று நம்ம வச்சு கொடுத்துடலாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கம் கூட எலி பெருச்சாழி இதுங்கெல்லாம் எட்டி கூட பார்க்காதுங்க. ஒரே இரவோடவே அவங்க எல்லாம் ஓடி போயிடும். அது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே எலிங்களும் பெருச்சாழிங்களும் எல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற இடத்த பார்த்து நீங்கள் நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு கிழங்கு வச்சு விட்டுக்கோங்க. ஒரு நாளே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. நீங்கள் கண்டினியூஸாக ஒரு நாலஞ்சு நாள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கம் கூட எலிங்க பெருச்சாழிங்கெல்லாம் தலை வச்சு கூட படுக்காதுங்க. ஒரே இரவோடவே அவங்க உங்கள் வீட்டு பக்கம் கூட எட்டி பார்க்காதபடி ஓடி போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒன்று ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.